மன்றோவின் கோட்பாடு 1815இல் நெப்போலியன் வீழ்ச்சியுற்ற போது, இதை நோட் பண்ணிக்கோங்க. நெப்போலியன் எப்பொழுது வீழ்ச்சியுற்றார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா 1815இல் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியுற்றார். 1815இல் நெப்போலியன் வீழ்ச்சியுற்ற போது விடுதலை போராட்டங்கள் மேலும் தீவிரமடைந்தது. நெப்போலியன் யாரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1815இல் வீழ்ச்சி அடைஞ்ச போது விடுதலை போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தீவிரமடைஞ்சது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மன்றோ வந்து அவருடைய கோட்பாட்டை வெளியிடுறாரு. என்ன கோட்பாடு அப்படின்னு பாருங்க. ஆனால் இச்சமயத்தில் அமெரிக்க குடியரசுத் தலைவர் மன்றோ தனது புகழ்பெற்ற மன்றோ கோட்பாட்டை முன்வைத்தார். என்ன கோட்பாட்டை வந்து அவர் முன்வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. அமெரிக்காவின் எந்த பகுதியிலும், அது வடக்கோ தெற்கோ, ஐரோப்பியர்கள் தலையிட்டால் அது அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு எதிரான போராக கருதப்படும் என அறிவித்தார். அதாவது அப்போதைய அமெரிக்க குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா மன்றோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறார். சரிங்களா? என்ன கோட்பாடு முன்வைக்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவுடைய எந்த பகுதியிலும், அது வட அமெரிக்காவோ இல்லை தென் அமெரிக்காவோ எதுலையாக இருந்தாலும் சரி, இந்த ஐரோப்பியர்கள் வந்து தலையிட்டாங்க அப்படின்னா அது அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு எதிரான போராக கருதப்படும்னு அறிவிச்சிட்டார். அதாவது சிம்பிளாக சொல்ல போனோம்னா, நீ வந்து அவன் மேலே கையை வச்சேன்னா என் மேலே கையை வச்சதுக்கு சமம், நான் உன்னைய சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவன் மேலே கையை வச்சது என் மேலே கையை வச்சது சமம் அப்படின்றாங்கல்ல, அந்த தான் மன்றோவுடைய கோட்பாடு. அதாவது நீ அமெரிக்காவில் வட அமெரிக்காவோ இல்லை தென் அமெரிக்காவோ நீ எங்கே கையை வச்சாலும் என் மேலே கையை வச்சது சமம், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மன்றோவுடைய கோட்பாடு. சரி, இப்படி இவர் சொன்ன உடனே ஐரோப்பியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க. இப்பயமுறுத்தல் ஐரோப்பியர்களை அச்சங்கொள்ள வைத்து அவர்களை தென் அமெரிக்க விவகாரங்களிலிருந்து விலகி இருக்க செய்தது. இவர் சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, ஐரோப்பியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலகிக்கிறாங்க. 1830 வாக்கில் ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவும் ஐரோப்பிய மேலாதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றன. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவருடைய கோட்பாட்டை வந்து அறிவிச்சிட்டார். அறிவித்த பிறகு என்ன பண்ணுறாங்க, ஐரோப்பியர்கள் பயந்துக்கிட்டு 1830க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 30 வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா விட்டு எல்லா ஐரோப்பியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறிட்டாங்க. அதான் சொல்கிறாங்க, 1830 வாக்கில் ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவும் ஐரோப்பிய மேலாதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஐரோப்பிய நாடுகளிலுமிருந்து அமெரிக்க தென் அமெரிக்க குடியரசுகளை காப்பாற்றியது. அதாவது இந்த மாதிரி தான் இந்த மன்றோவுடைய கோட்பாடு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தென் அமெரிக்காவை வந்து ஐரோப்பிய நாடுகள்கிட்ட காப்பாத்துச்சு. காப்பாற்றினதுக்கு அப்புறம் ஒரு டயலாக் சொல்கிறாங்க பாருங்க, சூப்பரான ஒரு பஞ்சு டயலாக். ஆனால் காப்பாற்றிய அமெரிக்காவிடமிருந்து தென் அமெரிக்காவை காப்பாற்ற யாரும் இல்லை. போட்டாங்க ஒரே படம் பாருங்க. அதாவது அமெரிக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தென் அமெரிக்காவை காப்பாற்றினாங்க. ஆனால் இப்போ காப்பாற்றின அமெரிக்காவை விட்டுருந்து தென் அமெரிக்காவை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மன்றோவுடைய கோட்பாடு. இப்போ தான் தெரியுது அவர் ஏன் வந்து அந்த கோட்பாட்டை வந்து அறிவிச்சார் அப்படின்னு. ஏன்டா எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கிற இடத்த நாங்கள் தான்டா பிடிக்கணும், நீ எப்படா வந்து பிடிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அவர் இந்த கோட்பாட்டை அறிவிச்சிருக்காரு. அதான் கடைசி டைலாக் சொல்லிட்டாங்களே, ஆனால் காப்பாற்றின அமெரிக்காவிட்டிருந்து தென் அமெரிக்காவை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மன்றோவின் கோட்பாடு.